இவர் என்ன இந்தியன் தாத்தாவா இல்லை ரிட்டையர்டான சர்க்கஸ் கோமாளி தாத்தாவா? Shankar கிட்டலாம் எந்திரனோட சரக்கு தீர்ந்துருச்சுப்பா, அவர் ஏன் இன்னும் போட்டு ஏதாவது எடுக்க சொல்லிட்டே இருக்கீங்க, அவர் பாருங்க என்ன எடுத்து வச்சிருக்காருன்னு சொல்லி சமீபத்தில் ரிலீஸ் ஆன indian 2 திரைப்படத்தினுடைய ட்ரைலரை கலாய்ச்சி சோஷியல் மீடியா முழுக்க ஏகப்பட்ட மீம்ஸ்கள், ஏகப்பட்ட ட்ரால்கள், அப்படி ஏன்பா வச்சு செய்கிற அளவுக்கு என்னப்பா எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 96ல் உலகநாயகன் kamal haasan ஓட நடிப்பில் இயக்குனர் Shankar ஓட டைரக்ஷனில் வெளியான திரைப்படம் தான் இந்தியன் பாகம் 1. ஸோ மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக, ஒரு கல்ட் கிளாசிக் திரைப்படமாக அந்த திரைப்படம் இப்போ வரைக்கும் இருக்கு. அந்த திரைப்படத்தினுடைய சீக்குவலா இத்தனை வருஷங்களுக்கு அப்புறமா மறுபடியும் இயக்குனர் Shankar உலகநாயகன் kamal haasan உடைய கூட்டணியில் உருவாகி இருக்கிற திரைப்படம் தான் indian 2. அடுத்த மாதம் இந்த திரைப்படம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் தான் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி இருக்கு. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் முதல் பாகத்தில் வேலை செஞ்ச நிறைய கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களும் சரி, நடிகர் நடிகைகளும் சரி இந்த திரைப்படத்தில் மாறி இருக்காங்க. மனிஷா கொய்ராலா, சுகன்யா, கவுண்டமணி செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகர்கள் பட்டாளம் யாருமே கிடையாது. Siddarth, ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி Shankar, விவேக் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளீட்டான நியூ டீமோட இறங்கியிருக்காரு. ஸோ அந்த திரைப்படத்துக்கு இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசை ஒரு மிகப்பெரிய தூணா இருந்திருக்கும். இப்போ இந்தியன் 2க்கு இப்போ பீக்ல இருக்கக்கூடிய நம்ம ராக் ஸ்டார் அனிருத்தோட கூட்டணி சேர்ந்திருக்காரு இயக்குனர் Shankar. ஸோ ட்ரைலர்ல என்னெல்லாம் காமிச்சிருக்காங்க, படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, indian 2 trailer launch ஸ்டேஜில் பேசும்போது இயக்குனர் Shankar சொல்லியிருப்பாரு, இந்தியன் பாகம் 1ல ஃபுல்லாவே கதை தமிழகத்துக்குள்ள நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்தியன் 2ல அப்படி இல்லை, இந்தியா முழுக்க நடக்கிற கதையை எடுத்திருக்கோம், இந்தியன் தாத்தா பல்வேறு மாநிலங்களுக்கும் போவார் அப்படின்னு சொல்லி வட மாநிலங்களில் நடக்கக்கூடிய ஊழல், அரசியல் இதெல்லாம் மேஜரா பேசக்கூடிய ஒரு கதையாக இருக்கும் indian 2 அப்படின்றது பார்த்தாலே நிறைய இடங்கள் அதோட ஃபீல் தெரியுது. படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கக்கூடிய, அதாவது செகண்ட் ஹீரோவா நடிச்சிருக்கக்கூடிய Siddarth, பிரியா பவானி Shankar உள்பட அந்த குழுவினர் வந்து எப்போதுமே இந்த ஊழல், லஞ்சம் இதெல்லாம் எதிர்த்து போராடுற ஒரு ரெவல்யூஷனரி குரூப்பா இருப்பாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ ஏதோ ஒரு உயிர் போகவும் அவங்க சைட்லேருந்து அந்த குரூப் பயங்கரமாக காண்டாகி இந்த ஊழல் லஞ்சத்தை தான் ஒழிச்சே ஆகணும், என்ன பண்றது அப்படின்னு பேசும்போது நம்மளால ஸ்டாப் பண்ணவே முடியாது, நம்ம என்ன பண்ணாலும் இவங்களெல்லாம் தடுத்து நிறுத்தவே முடியாது, இவங்களெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு, இவங்களெல்லாம் தண்டிக்கிறதுக்கு ஒரு ஹண்டிங் டாக், ஒரு வேட்டை நாய் வேணும் அப்படின்னு சொல்லி ட்ரைலரில் ஒரு டைலாக் சொல்றாரு. அந்த வேட்டை நாய்க்கு எங்க போறது அப்படின்னு பிரியா பவானி Shankar கேட்கும்போது இருந்தாரு, ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த இந்தியன் திரைப்படத்தினுடைய சில பல காட்சிகளை அப்படி கட்ஸாக காட்டுறாங்க. அந்த கட்ஸில் அந்த ஒரு சில சீன்ஸ் ஃப்ரேம்ஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கூஸ்பமிங்காக இருக்கு. 96ல் ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படத்தினுடைய தாக்கம் இப்போ வரைக்கும் இருக்கிற 2K kids மத்தியிலும் இருக்கு அப்படின்னா அந்த திரைப்படத்தை எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். கட்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியன் தாத்தாவுக்கு ஒரு சின்ன ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ இந்தியன் தாத்தா எங்க இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ கையெல்லாம் சுற்றி அவர் வழக்கம் போல அந்த விரலை சுற்றி ஒரு வித்தை காட்டுவார் இல்லையா, வர்மக்கலை, அந்த வர்மத்தையே இப்போ வேற மாதிரி கற்றுக்கிட்டு இருக்காரு போல. பட் லுக் வைஸ் பார்க்கும்போது லாங் ஹேர்லாம் வச்சுக்கிட்டு இவர் இந்தியன் தாத்தாவா அல்லது ஏழாம் அறிவுல டாங்லி எங்க இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு ஒரு தாத்தா இருப்பார்ல சைனால, அந்த தாத்தாவா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ காமெடியாக இருக்கார் லுக் வைஸ் பார்க்கும்போது. இந்தியன் திரைப்படத்தினுடைய ப்ளஸ்ஸே அந்த தாத்தாவுடைய கதாபாத்திரத்தை அவங்க வடிவமைச்ச விதம் தான். அந்த வேஷ்டி சட்டை இல்லை அந்த காக்கி கலர் ட்ரெஸ்ஸில் அந்த மேக்கப்பில் அந்த சின்னதாக ஒரு ஒயிட் ஹேரில் ஒரு சட்டிலான கேரக்டரை ரொம்ப சூப்பராக Shankar எழுதியிருப்பார். அந்த பக்கம் kamal haasan உம் செமையாக நடிச்சிருப்பாரு. பட் இந்தியன் 2ல அந்த கதாபாத்திரத்தை மொத்தமாக சதைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் திரைப்படத்தினுடைய முதல் பாகத்தில் ஒரு இடத்துல சேனாபதியோட ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு 1918 தான் இவர் பிறந்தார் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் தாத்தாவுக்கு இப்போ 2024 கிட்டத்தட்ட 104 வயசாயிடுச்சு. 104 வயசான ஒரு தாத்தா எந்திரிச்சு நடந்தாரு பேசினாலே பெரிய விஷயம் தான்.
இவர் என்னடானா பறந்து பறந்து உதைக்கிறாரு, கெட்டப்பெல்லாம் போடுறாரு, இதுலேயே லாஜிக் பயங்கரமாக இடிக்குது அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே ட்ரெய்லர் பார்த்தவங்களுக்கு தோணி இருக்கு. ஸோ இதை ஸ்ட்ரைட்டாக பிரஸ் மீட்ல இயக்குனர் shankar கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சைனால ஒரு குன்ஃபு மாஸ்டர் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒருத்தரோட பேர் சொல்லி அவர் 120 வயசுலையுமே இப்பவும் பறந்து பறந்து சண்டை போடுறாரு, ட்ரைனிங்லாம் கொடுக்குறாரு. ஸோ அதே மாதிரி தானே இங்கே இந்தியன் தாத்தாவும் அந்த வர்மக்கலையில் ஒரு மாஸ்டரான இவரும் அந்த ஏஜெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காம இன்னும் உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படின்றத shankar சொல்லியிருந்தாரு. என்னதான் அவர் சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் லாஜிக்கலா ஏதோ ஓகே ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு போல அப்படின்னு இருந்தாலும் கூட இந்தியன் பாகம் 1 திரைப்படத்துல அந்த தாத்தா கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த kamal haasan அவர்கள் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுக்கிற வகையில ஒரு சில இடங்கள்ல ஒரு வயசானவங்களுக்குன்னு ஒரு தளர்ச்சி இருக்கும்ல, ஒரு தடுமாற்றம் இருக்கும்ல, அதை ஒரு சில இடங்கள்ல காமிச்சிருப்பாரு. அதுதான் அந்த கேரக்டரை இப்போ வரைக்கும் அலைவா வச்சிருக்கா அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்தியன் 2ல அந்த தாத்தாவை பார்க்கும்போது எந்தவித தளர்ச்சியுமே எந்தவித வயசானதுக்கான அறிகுறியுமே தெரியாத அளவுக்கு ஓடுறாரு, உதைக்கிறாரு, பறக்கிறாரு, கெட்ட போடுறாரு. விட்டா அவருக்கு தனியாக ஒரு பாட்டு வச்சு தாத்தா வராரு பாட்டில் அவரே ஆட விட்டுருவாங்க போல, அந்த அளவுக்கு அட்ராசிட்டி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ siddarth மற்றும் குழுவினர் இந்த மாதிரி பிளான் பண்ணி ஊர் முழுக்க ஹேஷ்டேக் கம்பேக் இந்தியன் அப்படின்றத ஒரு புரட்சியை ஏற்படுத்துறாங்க. ஸோ எல்லாரும் இங்கே ஹேஷ்டேக் போட்டு இந்தியன் தாத்தாவை கூப்பிடுறாங்க. இந்தியன் தாத்தா இங்கே வருவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க. இந்தியன் தாத்தா ஃபைனலாக வருவார், வந்து தானே ஆகணும், ஸ்க்ரீன் பிளேல வேற என்ன பண்ண முடியும். இந்தியன் தாத்தா இங்கே வந்துடுறாரு. வந்து அவரால் இங்கே எல்லாத்தையும் மாற்ற முடிஞ்சுதா அப்படின்னு பார்க்கும்போது ட்ரைலரில் ஒரு சீனில் siddarth வந்து இந்தியன் தாத்தா கிட்ட கையை நீட்டி சொல்லுவார், நீங்கள் தான் சின்ன வயசில் போய் பேசக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க, இப்போ நீங்களே இதெல்லாம் சகஜம், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றீங்களே, இதெல்லாம் எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லி. எஸ், இந்தியன் தாத்தா திரும்ப வந்து இப்போ இருக்கிற அந்த கரப்ஷனை பார்க்கும்போது, இப்போ நாடு போயிட்டு இருக்கிற அந்த மோசமான நிலைமையை பார்க்கும்போது இதெல்லாம் இந்தியன் தாத்தாவாலேயே கூட மாற்ற முடியாது, என்ன பண்ணுறது, நானும் சரி மக்களும் சரி இதுக்கு எல்லாத்துக்கும் பழகிட்டாங்க, நீங்களும் பழகிக்கங்க அப்படின்றத சொல்லுவார் போல. அதுக்கு தான் siddarth அவ்வளோ எமோஷனலாக டைலாக் பேசுறாரு. அதை கேட்டு முடிச்சுட்டு இந்தியன் தாத்தா கண் கலங்க அங்கேருந்து நடந்து வராரு. அப்போ நடந்து வரும்போது தான் அவர் மனசுக்குள்ள அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கணும். எஸ் ஓகே, siddarth சொன்னது கரெக்டு, நானே சொல்லி கொடுத்துட்டு நானே அதை எப்படி மாற்ற முடியும், நான் மறுபடியும் மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைலரில் ஒரு காட்சியில் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஒருத்தர் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு, நிழல்கள் ரவி ஒரு டிவி ஸ்டேஷனில் உட்கார வச்சு மக்களுக்கு பேட்டி கொடுத்து புரட்சி ஏற்படுத்துவார் இல்லையா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இதுலேயும் ஒரு ஃப்ரேம் வச்சிருக்காங்க. யாரோ ஒருத்தர் பின்னாடி கட்டி போட்டு வச்சுக்கிட்டு இந்தியன் தாத்தாவா அந்த காக்கி கலர் ட்ரெஸ் யூனிஃபார்ம்லாம் போட்டுக்கிட்டு தலையில தொப்பி மாட்டும் போது நீங்க காந்திய வழி நான் நேதாஜியின் வழி அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்தியன் தாத்தாவா கம்பேக் கொடுக்குறாரு. முதல் பாகத்துல தமிழகத்துக்குள்ள மட்டும் நடக்கிற அந்த லஞ்சம் ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தட்டி கேட்ட இந்தியன் தாத்தா இந்த இந்தியன் 2ல லஞ்சம் மட்டும் இல்ல, அரசியல்ல நடக்கிற ஊழல், பொதுமக்களை எப்படி அரசியல்வாதிகள் சொரன்றாங்க அப்படின்றதுல ஆரம்பிச்சு கரப்ஷன் ஊழல்னு இந்தியாவில் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே தட்டி கேட்க வராரு. ஏங்க முதல் பாகத்தில் லஞ்சத்தை மட்டும் கேட்டாரு, ஏன் இரண்டாவது பாகத்தில் இவ்வளோ கேட்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது பாகத்துக்கு இவ்வளோ கண்டென்ட் கிடைச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்போ உலகநாயகன் kamal haasan அவர்கள் ஒரு நடிகர் மட்டும் இல்ல, ஒரு அரசியல்வாதியும் கூட. ஸோ அதன் கட்டாயத்தின் பேரிலேயே இவ்வளோ விஷயங்கள் உள்ள திணிச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டும் நமக்கு வருது. இரண்டாவது பாகத்துக்கான ட்ரெய்லர்ல காஜல் அகர்வாலை எந்த இடத்துலையுமே காட்டல, அது பாகம் 3ல தான் அவங்களுக்கான காட்சிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பாகம் 2ல இந்தியன் தாத்தாவை விட siddarthுக்கு தான் காட்சிகள் அதிகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் தான் அந்த இந்தியன் தாத்தாவே வர வைக்க போறாரு. ஸோ அவருக்கு ரகுல் பிரீத் சிங் அந்த பக்கம் தனி லவ் ட்ராக் அந்த மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருக்கும் போல. பக்கம் பிரியா பவானி சங்கர் உள்பட அந்த புரட்சி படையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது குட்டி குட்டி ஃபிளாஷ்பேக் இருக்கலாம். அவங்க எந்த வகையில் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றத சொல்ற மாதிரி கூட காட்சிகள் இருக்கலாம். ஒரு பொண்ணு வழக்கம் போல ஏதோ ஒரு காலேஜ் பில்டிங்லேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரியான காட்சிகள் கூட இந்த ட்ரெய்லரில் காமிச்சிருக்காங்க. ஸோ இப்படி ஃபைனலி siddarthுக்காகவும் மற்ற எல்லாரும் #கம்பேக் இந்தியன் அப்படின்னு போட்டு புரட்சி ஏற்படுத்துனதுனாலையும் கம்பேக் கொடுத்த இந்தியன் தாத்தா பெருமக்காலையில் மாஸ்டராகவே மாறிட்டாரு. அதுவும் இந்தியன் தாத்தா ஷர்ட்லாம் இல்லாமல் சண்டை போடுறத பார்க்கும்போது shankar சார் என்ன சார் பாவம் பண்ணும், அந்த கேரக்டர் அப்படியே விட்டுருக்கலாமே, அந்த படத்தை அப்படியே விட்டுருக்கலாமே, எதுக்கு இப்படி பாகம் 2ன்னு ஒன்று எடுத்து அதோட பேரை கெடுக்கிறீங்க அப்படின்ற லெவலுக்கு நமக்கே ஒரு சின்ன ஆதங்கம் வரதான் செய்யுது. ஸோ ட்ரெய்லராக பார்க்கும்போது கதையாக இதை தான் நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. டெக்னிக்கலாக பார்க்கும்போது இசை புயல் ஏஆர் ரஹ்மானுடைய இசையை இந்த பக்கம் அனிருத் பீட் பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பிரஸ் மீட்டில் இந்த படம் சம்மந்தப்பட்ட மேடைகளில் பேசும்போது உலகநாயகன் kamal haasanும் shankar உம் அனிருத் அவருடைய 100% கொடுத்திருக்காரு, என்னை திருப்திப்படுத்துற வரைக்கும் விடவே மாட்டாரு, சூப்பராக ஒரு ஒர்க் போட்டிருக்காரு அப்படின்லாம் சொன்னாலும் கூட மேபி அனிருத் அவருடைய பெஸ்ட்டை கொடுத்திருக்காரு அப்படின்ற ஃபீல் அவங்களுக்கு இருந்தாலுமே கூட ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஏஆர் ரஹ்மான் தான் இந்தியனுடைய பிராண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிஜிஎம் இப்போ கேட்டாலும் உடம்பு அப்படி சில இருக்கும். அந்த பீக்னஸை அனிருத் இன்னும் தொடலை அப்படின்றது தான் நம்மளுடைய ஃபீலாக இருக்குது. அந்த வகையில் இந்தியன் 2ல ஏஆர் ரஹ்மான் இல்லாதது கண்டிப்பாக படத்துக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ் தான். அண்ட் எப்பவுமே இயக்குனர் shankருடைய திரைப்படங்களில் ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். ஒவ்வொரு ஃப்ரேமையும் பார்த்து பார்த்து செதுக்குவார். எந்திரன் திரைப்படம் வரைக்கும் ஒவ்வொரு படத்தினுடைய அந்த ஒவ்வொரு ஃப்ரேமும் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரிச்சாக இருக்கும். ஆனால் indian 2 திரைப்படத்தினுடைய அந்த ஃப்ரேம்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது ட்ரைலரில் ஒரு சில காட்சிகள்லாம் பார்க்கும்போது shankar அப்படின்ற பிராண்டே கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. காசை அள்ளி கொட்டி கூட்டத்தை ஒரு மாதிரி காமிச்சு இது ஒரு புரட்சி திரைப்படம், shankar திரைப்படம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாலுமே கூட அந்த ஒரிஜினல் shankar படத்திற்கு உண்டான அந்த பிரம்மாண்டமோ இல்லை அந்த படம் பார்க்கும்போது ஒரு கூஸ்பம்ஸ் வரும்ல, அது எதுவுமே ட்ரைலரில் ஒரு சின்ன ஃப்ரேமில் கூட இல்லை அப்படின்றது கண்டிப்பாக மிகப்பெரிய ஏமாற்றம் தான். மேபி ட்ரைலரில் இப்படி இருக்குது, படத்தில் வேறு எதுவும் விஷயங்கள் வச்சிருக்காங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் மறைந்த நடிகர்கள் மனோபாலா, விவேக் இவங்களும் படத்தில் நடிச்சிருக்காங்க. நெடுமுடி வேணும் நடிச்சிருக்காரு பாகம் ஒன்றை தொடர்ந்து. இதுலையும் அவருக்கு நாசர் தான் வாய்ஸ் கொடுத்திருக்காரு. இவங்களை தவிர பாபி சிம்ஹா ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாரு போல. இவங்க இல்லாம நம்மளுடைய எஸ்ஜே சூர்யா நடிப்பின் அரக்கன் அவர் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவர் வில்லன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளே ட்ரெய்லர்ல 1-2 ஷார்ட்ஸ் தான் வச்சிருந்தாங்க. ஸோ அவருடைய ரோல் எப்படி இருக்க போகுது அப்படின்றது படம் பார்த்தா தான் நமக்கு தெரியும். இப்படி இசை புயல் ஏஆர் ரஹ்மான் இந்த பார்ட் 2ல இல்லாதது எப்படி இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்போ, அவருக்கு ஈக்குவலாக சொல்ல வேண்டியது எழுத்தாளர் சுஜாதாவுடைய வசனங்கள். எஸ், பார்ட் 1ல அவருடைய வசனங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பில்லராக அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த திரைப்படத்தில் மட்டும் இல்லை, அன்னியன், சிவாஜி, எந்திரன் உள்பட இயக்குனர் shankருடைய திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டதுக்கு காலத்தை தாண்டி நிற்கக்கூடிய எழுத்தாளர் சுஜாதாவுடைய வசனங்கள் அது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே சுஜாதா அவர்களுடைய இறப்புக்கு அப்புறமா shankar அவர்களால் இப்போ வரைக்கும் ஒரு ப்ராப்பரான ஹிட்டை கொடுக்கவே முடியல. அதனாலேயே எழுத்தாளர் சுஜாதாவுடைய இழப்பு இயக்குனர் shankருக்கு மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவருடைய இறப்புக்கு அப்புறமா shankar எடுத்த 2.0 இருக்கட்டும், ஐ திரைப்படமா இருக்கட்டும், அப்படி ஒரு தாக்கத்தை அவரால் கொடுக்கவே முடியல. அவரும் மதன் கார்கி, கபிலன் வைரமுத்துன் யார் யார் கூடயோ கூட்டணி வச்சு படத்தினுடைய வசனங்களை எவ்வளவு முயற்சி பண்ணி எழுதினாலும் கூட எழுத்தாளர் சுஜாதாவுடைய வசனங்களை இருக்கக்கூடிய தாக்கத்தை ஒரு 10% கூட இவங்களால கொடுக்க முடியல அப்படின்றத இயக்குனர் Shankar ஏ பல மேடைகளை ஒத்துக்கிட்டு இருக்க தான் செஞ்சிருக்காரு. அந்த வகையில் இந்த indian 2 திரைப்படத்துக்கான வசனங்களை எழுத்தாளர் ஜெயமோகன், பாடலாசிரியர் கபிலன் வைரமுத்து உள்பட 3 பேர் கூட கூட்டணி அமைச்சு இயக்குனர் Shankar எழுதியிருக்காரு. படத்தினுடைய வசனங்களை நீங்க ட்ரெய்லர்ல பார்த்திருப்பீங்க. என்ன சார் கர்மோ இது அப்படின்னு விவேக் கேட்கறதுக்கு அதுக்கு பாபி சிம்ஹா இது கர்மோ இல்ல வர்மோ அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், ஆக்டர் கமலை ஆங்கர் kamal பீட் பண்ணி அந்த பிக் பாஸ் உடைய ஃபேமஸ் டயலாகான ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்றத கொண்டு வந்து படத்துல வச்சதா இருக்கட்டும், இப்படி படத்தினுடைய வசனங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுக்கு ட்ரெய்லர்ல இடம்பெற்ற ஒரு சில வசனங்களே நல்ல உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ரசிகர்களை திருப்திப்படுத்தலனா கூட பரவாயில்ல, டிசப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க வசனங்கள் மூலமா அப்படின்றது ட்ரெய்லர்லயே ரொம்ப கிளியரா தெரியுது. இன்னும் படத்துல மற்ற வசனங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத யோசிச்சாலே உண்மையாகவே தாத்தா வராரு கதற விட தான் போறாரு அப்படின்ற மாதிரி மனசு பதபதைக்குது. நீங்க படத்தினுடைய ட்ரெய்லர் பாத்தீங்களா? படத்தினுடைய ட்ரெய்லர் பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் மறக்காம டிங் நேத்துருங்க.